ஐயா, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கிற மாணவியை பிரியாணி கடைக்காரன் ஞானசேகரன்ல அவன் பாலியல் வன்கொடுமை பண்ணி அவனை பிடிச்சி, அதுக்காக அவனை பிடிச்சி கும்மாங்குத்து குத்தி கையை காலை கட்டு போட வச்சு யார் அந்த சாருங்கிற உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு மூணு பெரிய பெண் காவல் அதிகாரிகளை நியமிச்சிங்களே விசாரிக்கிறதுக்கு. விசாரணையில் யார் அந்த சாருன்னு சொல்லிட்டானாங்களாயா?
சாமி, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
திமுக கொடியை மாட்டிக்கிட்டு நடுராத்திரி ரெண்டு காரில் பெண்கள் இருந்த காரை ஈசிஆர் ரோட்டில் துரத்தி போய் குறுக்க காரை நிறுத்தி பயமுறுத்துனாங்களே, அந்த அதான் அந்த பசங்களோட பேரை கூட சொல்ல மாட்டோம், உங்கள் ஃப்யூச்சர் பாழாயிடும்னு சொன்னீங்களே. பாதிக்கப்பட்ட பெண்களோட வீட்டு முகவரியை கூட தெள்ள தெளிவாக ஊடகத்துலலாம் பரப்புனீங்களே. ஆ அந்த வழக்கில் அந்த பசங்க எல்லாம் ஜெயிலில் இருக்காங்களா இல்லை பெயிலில் போயிட்டாங்களா ஐயா?
உன்னை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்ல வேண்டும்.
இப்படியாயா பிணத்துக்கிட்ட பிண வரவில பிண அறையிலலாம் பணத்தை கொண்டு வைப்பீங்க? மக்கள் பணத்தெல்லாம் இப்படி வாரி சுருட்டுருக்கீங்களே, உங்களுக்கு அடுக்குமா? நீங்க எல்லாம் பண பேய்களா அப்படின்னு நீதிமன்றமே அதிர்ந்து போய் உங்க ஊழலுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு கோடி, அதாவது திமுக அமைச்சர் ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு தண்ட அபராதம் செலுத்துறதுக்கு நீதிமன்றம் ஆணை போட்டுச்சே. ஜெகத் ரட்சகன் அவங்க அந்த தண்ட அபராதத்தை கட்டிட்டாங்களாயா? போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது கோடிக்கணக்கில் சுருட்டிட்டாரு, வேலை தாங்கி வாங்கி தரதா ஏமாத்திட்டாருன்னு போக்குவரத்து துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை அமலாக்கத்துறை டான்னு போய் இறங்கி அவரை பிழி பிழின்னு பிழிஞ்சி இதோட விட மாட்டோம், தண்டனை வாங்கி தரவன் ஓய மாட்டோம்னு வீராவேசமாக போய் அவரை சிறையில் அடைச்சி ஒன்றரை வருஷமா விசாரிச்சிங்களேயா, அவர் வாயே திறக்கலையா? அப்ப எதுக்குயா நீங்க அவ்வளோ ஆதாரங்களை எடுத்துட்டு போய் அவர் வீட்டு முன்னாடி நின்னீங்க?
சாமி, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
அமைச்சர் துரைமுருகன்.